நண்பர்களே, நீங்கள் எவ்வளவு கடுமையாக உழைத்தாலும் பணம் மட்டும் வர மாட்டேன் என்று அடம் பிடிக்கிறதுதா? வீடு கட்டணும், கடன் தீரணும், குழந்தையின் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். ஆனா தடைகள் மட்டும் தொடருதா? வணக்கம் நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது பணம். அதனால்தான் இன்று பார்க்கப் போவது உங்க வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு அருமையான பரிகாரம். செம்பருத்தி பூ. ஆம் நண்பர்களே, இது சாதாரண பூ அல்ல, ஆகர்ஷண சக்தி, AttractionPower கொண்ட ஒரு பூ. செம்பருத்தி பூவால் பண வசியத்தை ஏற்படுத்துவது எப்படி? அதற்கு முன் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி அருமையான நலத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய டிப்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். செம்பருத்தி பூவுக்கு ஒரு தனி சக்தி இருக்கிறது. நீங்கள் 7 செம்பருத்தி பூ, 7 மஞ்சள் கிழங்கு மற்றும் ஒரு அகல் விளக்கு வைத்து பரிகாரம் செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் தடுக்கப்பட்ட பணவரவு திறந்து செல்லும். நீங்க பாசிட்டிவ் திங்கிங்கோடு இதை செய்யும் பொழுது உங்கள் உழைப்புக்கு பலன் தானாக வந்து சேரும். செம்பருத்தி பூவை வைத்து பண வசியத்தை எப்படி ஏற்படுத்தலாம்? இது மிகவும் முக்கியமான விஷயம். பண வசியத்தை தரக்கூடிய மலர்களில் செம்பருத்தி பூவும் ஒன்றாகும். இன்று பார்க்கப் போகும் பரிகாரம் நம் வாழ்க்கையில் பணவரவை அதிகரிக்கும் சக்தி கொண்டது. நாம் வாழ்வில் எதிர்கொள்ளும் சிக்கல்கள், பணம் வராமல் போவது, கொடுத்த பணம் திரும்ப வராமல் இருப்பது, கடன் சுமை அதிகரித்தல் அல்லது எந்தவொரு காரணத்தாலும் நமக்கு உரிய வரவு தடைபடுவது போன்றவை, இவற்றை உடைக்கும் சக்தி செம்பருத்தி பூவுக்குள்ளது. குறிப்பாக வெள்ளை செம்பருத்தி வீட்டில் வைக்கும்போது அந்த செடி வளரவில்லையெனில் வீட்டில் நெகட்டிவிட்டி இருப்பதை அது காட்டும். செம்பருத்தி பூவால் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பரிகாரம் 7 செம்பருத்தி பூ, 7 மஞ்சள் கிழங்கு மற்றும் ஒரு அகல் விளக்கு. இதை கொண்டு செய்யும் வழிபாடு பணத்தில் உள்ள தடைகளை உடைக்கும். இந்த பூவின் எனர்ஜி மற்றும் விளக்கின் சக்தி இணைந்தால் ஒரு வகையான ஆக்ரஷன் சக்தி உருவாகும். மலர்களுக்கெல்லாம் தனித்தனி சக்தி உண்டு. மல்லிகைப்பூ பெண்களுக்கு பாதுகாப்பை தரும், தாழம்பூக்கு தனி எனர்ஜி உண்டு. அதுபோல செம்பருத்தி பூ மிகுந்த சக்தி வாய்ந்தது. மலர்களின் சக்தி அறிவியலால் கூட நிரூபிக்கப்பட்டுள்ளது. மலர் மெடிசின் என்று சொல்லப்படும் மருத்துவம் கூட பல வியாதிகளுக்கு தீர்வாகிறது. வாழ்க்கையில் குணம், பணம், மனம் இந்த மூன்றுக்கும் இடையில் ஒரு தடையோ கரையோ இருக்கும். அதை உடைக்க முடியாததால் பலருக்கும் முயற்சிக்கு பலன் கிடைக்காது. எத்தனை முயற்சி செய்தாலும் பிசினஸ் கேன்சல் ஆகிவிடுகிறது, பணம் கையில அடையவில்லை, தடைகள் தொடர்ந்து வருகின்றன.
இதற்கு காரணம் நம்மைச் சுற்றியுள்ள நெகட்டிவ் சக்திகள். அந்த தடைகளை உடைக்க பரிகாரங்கள் உதவும். எப்படி சோர்வாக இருக்கும் போது உணவு சாப்பிட்டு தண்ணீர் குடித்து சக்தி பெறுகிறோமோ, அதுபோல பண சக்தி குறையும் பொழுது செம்பருத்தி பூவின் சக்தி ஒரு டானிக் போல நம்மை முன்னேறச் செய்யும். பரிகாரம் செய்வது எப்படி? இந்த பரிகாரத்தை செய்ய தேவையான பொருட்கள்: 7 செம்பருத்தி பூக்கள், 7 மஞ்சள் கிழங்குகள் மற்றும் ஒரு அகல் விளக்கு. காலையில் குளித்த பின் ஒரு தட்டில் 7 செம்பருத்தி பூ வைத்து நடுவில் அகல் விளக்கை நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றி வைக்க வேண்டும். அந்த விளக்கை பார்த்தபடி உங்கள் ஆசைகளை மனதிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு வீடு கட்ட பணம் வேண்டும், குழந்தையின் கல்விக்கான பணம் வேண்டும், கொடுத்த பணம் திரும்ப வர வேண்டும் போன்ற எண்ணங்களை அந்த விளக்கோடு பகிருங்கள். இந்த பரிகாரம் தினமும் செய்யலாம், வாரம் ஒருமுறை செய்யலாம், மாதம் ஒருமுறை செய்யலாம். தொடர்ச்சியாக செய்தால் வீட்டு சூழ்நிலையே நல்ல பாசிட்டிவாக மாறும். உடனே பெரிய மாற்றம் தெரியாமல் இருந்தாலும் படிப்படியாக தடைகள் நீங்கி பண வரவு அதிகரிக்கும். முக்கியமாக இந்த பூவின் சக்தி மனசோடு இணைந்தால் நம் மனசக்தி மகாசக்தியாக மாறும். எண்ணம் வழிபட்டால் வாழ்க்கையில் ஒளி பாயும். அதனால் உழைப்போடு சேர்ந்து இந்த மாதிரி பரிகாரங்களை செய்தால் பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பூஜையில் பயன்படுத்திய செம்பருத்தி பூ மாலை நேரத்தில் காய்ந்துவிட்டால் அதை எங்கும் குப்பையில் போட்டுவிடக்கூடாது. கால் படாத, கை படாத இடத்தில், ஓடும் நீரில் அல்லது காடுகளில் போட்டுவிட வேண்டும். எல்லாவற்றுக்கும் அடிப்படை நம்பிக்கை மற்றும் பாசிட்டிவ் எண்ணமே. முன்னோர்கள் சொன்ன இந்த பரிகாரம் நம் நம்பிக்கையையும் கான்பிடன்ஸையும் உயர்த்தும். வாழ்க்கையில் தடைகள் நீங்கி பண வரவை ஏற்படுத்தும். ஒரு சிறிய கதையின் மூலம் நாம் இதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ரவி ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன். பள்ளிக்கூட படிப்புக் கடன்கள், வீட்டுக் கடன், அண்ணன் திருமணம் போன்ற பணப்பிரச்சனைகள் அவனைத் தொடர்ந்து வருத்தித்தன. எவ்வளவு வேலை செய்தாலும் பணம் வந்ததும் போய்விட்டது. கடன் சுமை அதிகரித்ததோடு மனசுக்குள்ள நெகட்டிவ் எரிச்சலும் அதிகரித்தது. ஒருநாள் அவன் நண்பன் செந்தில்குமார் பரிந்துரைக்கையில் செம்பருத்தி பூவின் பரிகாரம் பற்றி அறிந்தான். ரவி ஆரம்பத்தில் ஒரு சின்ன சந்தேகத்தில் இருந்தான். இது கூடும் என்ன? கடன் இருக்கும்போது இந்த பூவால் என்ன பலன் என்று. ஆனால் அவன் மனதில் நம்பிக்கையும் வாழ்வை மாற்ற ஒரு ஆர்வமும் இருந்தது.
அந்த நாளில் ரவி காலையில் குளித்த பின் ஒரு தட்டில் 7 செம்பருத்தி பூ வைத்து நடுவில் ஒரு அகல் விளக்கு, சிறிது நல்லெண்ணெய் ஊற்றி பரிகாரம் செய்ய ஆரம்பித்தான். ரவி மனதில் முழு மனச்சாந்தியோடு, எனக்கு வீட்டுக்கு பணம் வேண்டும், பிள்ளைக்கு கல்விக்கான பணம் வேண்டும் என தனது ஆசையை மனதில் சொல்லி வைக்கிறான். அடுத்த சில வாரங்களில் ரவியின் வாழ்க்கையில் மாற்றம் தொடங்கியது. வேலை சம்பள உயர்வு கிடைத்தது, பழைய கடன்களை தீர்க்க சில வாய்ப்புகள் வந்தது, கடன் மீட்பு வழிகள் திறந்தன. ரவி புரிந்தான், செம்பருத்தி பூவின் சக்தியும் மனநம்பிக்கையும் சேரும்போது வாழ்க்கையில் உண்மையான மாற்றம் வருகிறது என்று. இது ரவிக்கு மட்டும் அல்ல, அவருடைய வீட்டில் உள்ள மற்றோர் குடும்பத்தினருக்கும் நல்ல சக்தி மற்றும் மனசாந்தி வந்து சேர்ந்தது. ரவி ஒவ்வொரு வாரமும் இந்த பரிகாரத்தை தொடர்ந்தார் மற்றும் வாழ்க்கையில் PositiveEnergy, பண வரவு ஆகிய இரண்டையும் அனுபவித்தார். மனித வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான பணத்தை ஈர்க்கவும் பண வரவில் உள்ள தடைகளை நீக்கவும் செம்பருத்திப் பூ பரிகாரம் உதவும். பணம், குணம், மனம் ஆகிய மூன்றையும் இணைத்து வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி பணவரவை அதிகரிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரமாக இது பார்க்கப்படுகிறது. எப்படி மூலிகைகள் நோய்களை குணப்படுத்துகின்றனவோ அதேபோல மலர்களுக்கும் மனிதர்களின் ஆற்றலை மேம்படுத்தும் சக்தி உண்டு. இதைத்தான் மலர் மருத்துவம், ஃப்ளவர் மெடிசின் என்றும் சொல்லப்படுகிறது. நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் தடுக்கப்பட்ட பண வரவை திறக்க இந்த செம்பருத்தி பூ பரிகாரம் கண்டிப்பாக செய்து பாருங்க. இதனால் வீட்டு சூழ்நிலையும் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியோடு மாறும். முக்கியமாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உழைப்பு, நம்பிக்கை, பரிகாரம் வெற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Buddha Shastra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த நல்ல விஷயத்துடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.